ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் நம் எண்ணங்களும் செயல்களும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். அதுவே வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். குருவாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நேரம் என்பது சுறுசுறுப்புக்காகத்தான். சரி, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தால் எந்த வேலையும் நடக்காது. நேரம் இருந்தால்தான் உடலும் உலகமும் இயங்கும். omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று சேலம் மாவட்டம் உடையார்பாளையம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என் பெயர் சக்தி எஸ் நாகன். நான் வந்து மதுரை Adhiparasakthi வழிபாட்டு மன்றம் கோமதிபுரம் மன்றத்தை தொண்டன். என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய கல்வி, தொழில், என்னுடைய வாழ்க்கை எல்லாமே நம்முடைய ஆன்மீக குரு அதிர் அம்மா அவர்கள் வழங்கிய அம்மாவிற்கு நாம் என்ன பிரதிபலன், நம்மளால் அந்த அம்மாவின் கடனை அடைக்க இயலாது. பட் இருந்தாலும் நம்ம வந்து அம்மா சொன்ன வழியை பின்பற்றுவோம். அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எவ்வளோ பேரை எவ்வளோ ஆன்மாக்களை இந்த மருவத்தூர் மண்ணை நீ மிதிக்க வைக்கிறியோ அது வந்து நீ செய்கிற தொண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே, நம்ம எல்லாருமே நம்மளால் முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா இந்த மருவூர் மண்ணை மிதிக்க மிதிக்க தான் ஒவ்வொருவர் வாழ்விலும் வளம் பெறுகிறது. இது வந்து மறுக்க முடியாத உண்மை. இன்று நான் இந்த நிலையில் இன்று பேச எனக்கு வாய்ப்பு கொடுத்த அம்மா வந்து இந்த நிலையில் வச்சுருக்காங்கன்னா அது வந்து அன்மா ஆன்மீக குரு அது அம்மா அவர்களோட அருளாசி தான்.
நாங்கள் என்ன வேணாலும் அம்மாட்ட வந்து கேட்டு தான் நாங்கள் பண்ணுவோம். உருவமாக இருந்த அருள்வாழ்த்த அம்மா அவங்க இன்றைக்கி அருவமாக இருந்து நமக்கு வந்து ஜோதி சுரூபமாக நமக்கு வேண்டுறதை கொடுக்குறாங்க. அதனால் அனைத்து சக்திகளும் மேல்மருவத்தூர் மண்ணை தவறாது மிதித்து உங்களுடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும் அம்மாட்ட வந்து சொல்லிட்டு போங்க. குரு பீடத்துக்கு வாங்க, குரு அம்மாவுக்கு முன்னாடி நின்று உங்களுடைய கவலைகளை சொல்லுங்கள். அதாவது அம்மா வந்து எங்கள் மன்றத்துக்கு, கோமதிபுரம் மன்றத்துக்கு வந்தப்போ அம்மா சொல்லுது, இந்த மன்றத்துக்கு எல்லாரையும் வர சொல்லு, நான் அருளை அள்ளி அள்ளி கொடுக்குறேன். அதாவது கோமதிபுரம் மன்றம் வந்து மதுரையில் வந்து ஒரு பெரிய ஆன்மீக மையமாக மாறும் அப்படின்னு அம்மா வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. இன்று வந்து ஆன்மீக குரு அழுதுற அம்மா அவர் அருளாசியோட எங்கள் கோமதிபுரம் மன்றத்திலிருந்து மூவாயிரத்துக்கு மேற் மேற்பட்ட இருமுடியை வந்து நாங்கள் செலுத்திக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து செலுத்துவோம், அம்மாவின் அருளை பெறுவோம். ஓம் சக்தி. அம்மா சொன்ன மாதிரி அம்மாவோட விழாக்கள் ஒவ்வொன்றும் நம்ம அனைவரும் பங்கு கொள்ளணும். அம்மாவோட விழாக்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தைப்பூச இருமுடியில் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் தைப்பூச ஜோதி, அதுக்கப்புறம் நம்ம ஆன்மீக குரு அருள் அம்மா அவர்களுடைய அவதார திருநாள். அதாவது மற்ற விழாக்கள் எல்லாமே வந்து அம்மா வந்து நமக்காக எடுக்கிறது. நம்ம அம்மாவுக்காக எடுக்கிற ஒரே ஒரு விழா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்மீக குரு அது அம்மா அவர்களோட அவதார திருநாள் விழா. அது அனைவரும் எங்கே இருந்தாலும் சரி, அனைத்து சக்திகளும் அம்மாவோட அவதார திருநாள் விழாவில் வந்து நம்ம மருவத்தூர் மண்ணில் இருக்கணுன்ற ஒரு உறுதி எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அது அம்மாவோட அருளோட தான். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சக்தி அப்படின்னு ஒரு அந்தஸ்தை அம்மா கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து அம்மாவுக்கு என்றும் நன்றி. அது போக அதுக்கடுத்து அம்மாவின் அவதார திருநாளுக்கு அடுத்து நமக்கு இருக்கிறது சித்ரா Pournami. சித்தர்களுக்கு உகந்த சித்ரா Pournami. அந்த சித்ரா Pournami யிலையும் நம்ம வந்து அனைவரும் குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும். அதுக்கு பிறகு மிகப்பெரிய ஆடிப்பூர கஞ்சி பாலாபிஷேகம். அதாவது அம்மா என்ன சொல்கிறாங்க, கஞ்சி கஞ்சி நீ சுமப்பதனால் உன் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் கஞ்சிக்கு கஷ்டம் இல்லாமல் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆடிப்பூர கஞ்சி, ஆடிப்பூர கஞ்சி விழா முடிஞ்சோடனே நவராத்திரி விழா. அப்படி அம்மா நமக்காக நம்மளுடைய வாழ்க்கை வளம் பெற அம்மா நிறைய விழாக்கள் நம்ம கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றையும் நம்ம வந்து பங்கு பெறணும். லட்சார்ச்சனையில் வந்து பங்கு பெறதுல என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பேர், நம்மளுடைய குடும்பத்தாரோட பேர் நட்சத்திரம் நம்ம மேல்மருவத்தூர், அதாவது இருபத்தோரு சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த இந்த மண்ணில் நம்மளுடைய பேர் நட்சத்திரம் ஒழிக்கப்படுது. அது எவ்வளோ பெரிய பாக்கியத்தை அம்மா நம்ம கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த நவராத்திரி லட்சார்ச்சனை அனைவரும் பங்கு பெறுங்க. அதே மாதிரி காப்பு, நவராத்திரி காப்பு மிகவும் முக்கியமான காப்பு. அந்த காப்புகளில் நம்ம வந்து கட்டாயம் காப்புக்கு நம்ம வந்து அதுக்கு நம்ம செய்யணும் உறுதியாக. அதை தொடர்ந்து நமக்கு வந்து இருமுடி. இப்படி நம்ம வந்து பழக்கப்படுத்தி கொண்டோம் அப்படின்னா அம்மாவோட பாதுகாப்பு வளையத்தில் நம்ம எப்பயும் இருப்போம். அம்மாவோட அருள் நமக்கு என்னைக்கும் கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். ஓம் சக்தி. இந்த வாய்ப்புக்கு நன்றி. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஓம் சக்தி Parasakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.